அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவுக்கு டைட்டிலுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி நம்மளாம் சொல்லிட்டு இருந்தோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் நிரூபிக்கிற வகையில் வேற லெவலில் ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்காரு. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு ஃபேக், அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகம் போட்டு ஒரு ட்ராமா பண்ணி ஒரு ட்ராமா குயின் அப்படின்னு சொல்லி தெரியும். ஃபஸ்ட்டு இங்கே என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் பிக் பாஸ்க்கு வரணுங்கிறது என் பக்கெட் லிஸ்ட்டே கிடையாது, அது என் கனவுலே கிடையாது, நான் ஒரு பிக் பாஸ் பார்க்குற ஒரு ரசிகை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஓவராக வந்து 75 நாளில் பேசும். ஆனால் உள்ளே போய் பிக் பாஸ் கேட்கும்போது ஆமாம் நான் தான் வந்து வரணும் வரணும் வரணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கெஞ்சி கூத்தாடினேன், உங்கள் காலையெல்லாம் விழுந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபேக்காக வந்து பார்த்தீங்கன்னா பல ட்ராமாக்கள் ஆடி தான் இவ்வளோ தூரம் அது வந்திருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து மேடையில் பேசி இந்த மாதிரி நான் இந்த இடத்துக்கு வருவேன்னு சொல்லி நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி கப்பு வாங்குவேன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. பார்த்தீங்களா, தெரிஞ்சிருச்சா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட் கூட நினைக்கவே இல்லை. ஆனால் அந்த மூமெண்ட்டை இந்த அம்மா வந்து என்ஜாய் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கமல் சார் வந்து ஒரு சரியான ஒரு சம்பவம் செஞ்சு விட்டார் <laughs> அப்படின்னு சொல்லி செஞ்சார். அது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா உனக்கு இந்த இடம் வந்து தகுதியே கிடையாது, அந்த இடத்துக்கு உண்டான எஃபர்ட்டை நீ வந்து போடவே இல்லை, துளி கூட உனக்கு வந்து அந்த இடத்துக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கமல் சார் வந்து ஒரு சம்பவம் பண்ணி விட்டார். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவு ஹை பெய்டு பிஆர் வச்சு, அதாவது அதிகபட்சமாக யார் வந்து காசு வாங்குவாங்களோ பிஆர் வேலை பார்ப்பாங்களோ அவங்கள்ட்ட நீ கொடுத்து நீ பிஆர் வேலை வாங்கி அவங்க அது மூலியமாக தான் ஜெயிச்சிருக்கங்கிறதுக்கு எல்லாருமே வந்து பல விஷயங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ வந்து ரஜினி சாருடைய பிஆர் இருக்கார் இல்லையா, ரியாஸ் கே அகமது, அவர் தானே உன்னுடைய பிஆர் அப்படிங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சமாச்சு. அதனால தான் இந்த வெற்றி கூட பாரு உனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கல. காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறதுக்கும் அது ஆர்கானிக்காக நம்மளுக்கு வர்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் இல்லை. போன சீசன்லாம் அசீம் அந்த அளவுக்கு அழுதாரு, அதுக்கு முன்னாடி சீசன்ல எல்லாம் வாங்கினவங்க ஆரியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு வாங்கினாங்க. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கொடுத்த தகுதியில், அதனால தான் உனக்கு வந்து எந்த இதுவும் இல்லை. டைட்டில் கண்டிப்பாக போயிருக்கணும், விசித்ராவுக்கு தான் டைட்டில் வந்து டிசர்வ், உனக்கெல்லாம் டிசர்வே கிடையாதுங்கிறது உன் முகரை கட்டையை பார்த்தாலே தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.